ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளோட உள்ளூர் வியாபாரிகள் வந்து லாபம் அடைவாங்க. இந்த இடம் தான் நேற்று சொன்னோம். ஸோ கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக போகணும். இதில் பார்த்திங்கன்னா நம்ம இப்போது ஸ்ட்ரைட்டாக போக போகிறது கிடையாது, ரைட் எடுத்துருவோம். ரைட் எடுத்து தான் போக போகிறோம். இண்டிகேட்டர் போட்டுருவோம். முன்னாடி போகிறவங்களும் ரைட் எடுத்து தான் போகிறாங்க. நேரம் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு எங்கே போக போகிறேன்னு. இந்த ரோடுமே கொஞ்சம் தூரத்துக்கு ஒரு கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டருக்கு ஒன் வே மாதிரி தான் போட்டிருப்பாங்க. இந்த ரோடெலாம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி போடலாம். ஆனால் மரங்கள் நிறைய இருக்குது. ஸோ மரம் தான் நம்மளுக்கு முக்கியம் ரோடை விட. மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மரம் வளர்க்காட்டியும் கூட பரவாயில்ல, இருக்க மரத்தை வெட்டாதீங்க தயவு செஞ்சு. முன்னாடி வண்டி வருது வேறு, நம்ம ஏற்றோம். Okay, safe. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் அந்த இடமா. எவ்வளோ மரங்கள், அவ்வளோ ஒரு குளு குளுன்னு இருக்குது. இந்த பக்கம் விவசாயம், அந்த பக்கம் விவசாயம், இந்த பக்கம் இதுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதிரி போகும், குட்டை மாதிரி ஆறு மாதிரி போகும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா விவசாய நிலங்கள். இப்போ நடுவில் இது மாதிரி குளு குளுன்னு ஒரு காற்று. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம், ஒரு நிமிஷம் மாடு வேறு நிற்கிது, தவி உள்ளே விழுந்தாலும் விழுவும். ஸோ ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா விவசாய நிலங்கள் இருக்குது. ஸோ அதனால் இந்த இடத்துல வர்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. அகைன் அண்ட் அகைன் வந்து வரணும்னு தோணும். ஸோ அந்த லைனில் வர்றவங்களுக்கு கண்டிப்பாக. இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னா கோபாலசமுத்திரம் தாண்டி போயிட்டுருக்கோம் நண்பர்களே, டெல்டா சொந்தங்களே. ஸோ இதில் போனால் தில்லை விலாசம் போகலாம், முத்துப்பேட்டை தர்காவும் போகலாம். அதில் போனால் நம்ம இப்போ ஸ்ட்ரைட்டாக தான் போகிறோம். விவசாய வேலைகள் வேறு நடந்துகிட்ருக்கு. ஸோ ஏர் ஃபர்டிலைசர்லாம் யூஸ் பண்ணாமல் உங்களுக்கு வந்து இயற்கை முறையில் விவசாயம் பண்ணுங்கள், அதுதான் நம்மளுக்கு நல்லது. ஸோ இது இப்போ விவசாயத்துலையுமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்லாமே செயற்கையாக இறங்கிருச்சு. இயற்கை முறை விவசாயம்லாம் அழிஞ்சிருச்சு, ரொம்ப நாளாக ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் அழிஞ்சி.
இது எல்லாமே இப்போ செயற்கையாக போயிடுச்சு. முன்னாடி எங்கள் தாத்தாலாம் வந்து பார்த்திங்கன்னா கருது அறுக்கிறதுலேருந்து பயிர் போடுறதுலேருந்து கருது அறுத்து வீட்டுக்கு கொண்டு வந்து விற்கிற வரைக்கும் இயற்கை முறையில் தான் பண்ணோம். எல்லாமே மேனுவலாக அவங்க தான் ஒர்க் பண்ணாங்க. இப்போ எல்லாம் அவ்வளோ மெஷின்ஸ் வந்துருச்சு. ஸோ நடவு நடுறதுக்கு மெஷின் வந்துருச்சு, களை பறிக்கிறதுக்கு மெஷின்ஸ் வந்துருச்சு, கருது அறுக்கிறதுக்கு மெஷின்ஸ் வந்துருச்சு. ஏதோ ஃபங்க்ஷன் போல் சிறப்பாக பண்ணுங்கள். அது மாதிரி வந்து எல்லாமே மெஷின்ஸ் வந்ததுனால தான் பார்த்திங்கன்னா மனுஷங்களுக்கும் நிறைய நோய்கள் வந்துருச்சு. சுகர் வந்துருச்சு, பிபி வந்துருச்சு, உப்பு வந்துருச்சு, மூட்டு வலி வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சு. நம்ம வேதாரண்யம் போகிறதுக்கு 32 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. அந்த பக்கம் ஏதோ பஸ்ஸு ஒன்று வேறு போயிட்டுருக்கு. இந்த பக்கம் எனக்கு தெரிஞ்சு கவர்மெண்ட் பஸ்ஸு நிறையா போகுது. பட்டு ப்ரைவேட் பஸ்ஸஸ் வந்து ரொம்ப கம்மி தான். இந்த பஸ்ஸு வேதாரண்யம் தான் போகுது. என்ன அழகாக இருக்குது பாருங்கள் இந்த காம்பவுண்ட் சுவர். இந்த ஸ்கூலோட காம்பவுண்ட் சுவர் அழகாக வாக்கியங்கள் எழுதி போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த பஸ்ஸு பட்டுக்கோட்டையிலேருந்து அதிராம்பட்டினம் போகும்னு நினைக்கிறேன். அதிராம்பட்டினம் முத்துப்பேட்டை வழியாக வருதுன்னு போட்டிருக்கு. இல்லை அதிராம்பட்டினத்துலேருந்து வேதாரண்யம் போகுதான்னு சொல்லிட்டு தெரியல. ரஃபீக்னு போட்டிருக்காங்க. வேதாரண்யம் போகுது தெரியுது. சரி ஓகே பார்க்கலாம். நம்ம சைடு எடுப்போம். சைடில் வண்டி வருதா? வருது. கொஞ்சம் ஸ்லோ பண்ணிப்போம். வேண்டாம், பெரிய வண்டி ஏதோ ஒன்று வருது, டெம்போ ஒன்று வருது. ஸ்லோ டவுன் பண்ணிக்கிற நல்லது. முக்கம் வேறு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சைடு எடுக்கவே எடுக்காதீங்க. ரொம்ப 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 ஆபத்து. முக்கத்தில் சைடு எடுத்தீங்கன்னா ஆப்போசிட்டில் வந்தாங்கன்னா இங்கிட்டும் ஒதுங்க முடியாது, அங்கிட்டும் ஒதுங்க முடியாது, நேராக கொண்டா மோத வேண்டியதான். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். ஸோ கண்டிப்பாக முக்கத்தில் மட்டும் சைடு எடுக்கிறதுக்கு நோ ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. மற்ற இடங்கள்ல சைடு எடுக்கலாம், தப்பு இல்லை. முக்கத்தில் மட்டும் எடுக்கவே எடுக்காதீங்க தயவு செஞ்சு. இங்க பாருங்கள், நாயெல்லாம் வேறு குறுக்கே நிக்கி, தம்பிங்களா ஒடியாந்துடாதீங்க. இப்போ எங்கே வந்துட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு ஊர், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இடும்பாவனம். இடும்பாவனம் வந்துட்டோங்க. இப்போ சைடு எடுத்துடலாம், பிரச்சனை இல்லை. ஒரு நிமிஷம் இருங்க வரேன், மூக்கு அரிக்குது வேறு.
உங்களுக்கு இடும்பாவனம்னா என்ன ஞாபகம் வரும்னு கொஞ்சம் சொல்லுங்கள். எனக்கு பார்த்தீங்கன்னா பர்சனலாக இடும்பாவனம்னு சொல்லிட்டாவே எனக்கு வந்து இடும்பாவனம் கார்த்தி, நாம் தமிழர் கட்சியோட ஒரு பிரிவில் இருக்கக்கூடியவர். ஸோ அவர் தான் வந்து ஞாபகம் வருவார். இடும்பாவனம் கார்த்தி என்ன நம்ம வீடியோவை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஸோ இடும்பாவனம் கார்த்தி அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு தம்பி வலையொலின்னு ஒரு யூடியூப் சேனல் நடத்திட்டுருக்காரு. ஸோ அவங்களோட நாம் தமிழர் கட்சி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தேசியத்தை ஃபோக்கஸ் பண்ணி இயங்கக்கூடிய ஒரு கட்சியாக தான் இருக்குது. இப்போ ரொம்ப பேர்கிட்ட, இப்போ உள்ள இளைஞர்கள்ட்ட ரொம்ப பேர்கிட்ட தமிழ் தேசியம்னு கொண்டு போகிறதே அண்ணன் சீமான் மட்டும்தான். வேறு யாரும் தமிழ் தேசியம்னு பேசுகிறதே கிடையாது. முடிஞ்சளவு வந்து எல்லோரும் தமிழ் தேசியத்தை ஆதரவு பண்ணுங்கள். நான் சீமான் அண்ணனை ஆதரவு பண்ணுங்கன்னு கேட்கல, உங்களை தமிழ் தேசியத்தை ஆதரவு பண்ணுங்கன்னு தான் கேட்குறேன். ஏன்னா உலகத்திலேயே மூத்த மொழி அப்படின்னா அது தமிழ் மட்டும்தான், வேறு எந்த மொழியுமே கிடையாது. ஆனால் இருக்கக்கூடியது என்னமோ ரொம்ப லெஸ் அமௌண்ட் ஆஃப் ஏரியாஸில் மட்டும்தான் தமிழ் மொழி இப்போதைக்கு இருக்குது. ஏன் நம்ம தமிழ்நாட்டிலேயே பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்கூலில் வந்து தமிழ் மீடியம் கிடையாது. ஸோ இங்கிலீஷ் மீடியம் வச்சுருக்காங்க, ஹிந்தி வேறு வேறு லாங்குவேஜஸ்லாம் பேசுகிறாங்க, அதுக்கான தனி கோச்சிங் கொடுக்குறாங்க. பட் தமிழை பற்றி தெரியலை. நீங்கள் கேட்கலாம், தமிழ் என்ன நம்ம டெய்லி பேசுகிறதுன்னு. நம்ம பேசுகிறது மொழியை தாண்டி தமிழில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா உலகத்தோட மூத்த மொழினா தமிழ்னு சொல்கிறாங்க. தமிழ் மொழியில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது, இலக்கணம், இலக்கியம், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நம்மளால் இன்றைக்கி தமிழில் ஒரு கவிதை எழுத முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியாது. நம்ம வெறும் வார்த்தையால் பாடல் வரிகள் தான் எழுத முடியுமே தவிர தமிழ் கவிதைகள் நம்மளால் எழுத முடியாது. ரொம்ப பேர்னால, நான் எல்லாரையும் சொல்ல, தமிழில் தலை சிறந்தவங்களும் இந்த காலத்துலேயும் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ அதுக்கு உதாரணமாக நம்மளோட நா. முத்துக்குமார் அண்ணனோட கவிதை வரிகளை பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அது மாதிரி நம்மளால் கவிதைகள் வரிகள் எழுதவே முடியாது. ஸோ இன்னும் கொஞ்சம் காலம்லாம் போனால் நம்ம தலைமுறைக்கே தமிழ் பாதியை நிப்பாட்டாங்க. ஆக்சுவலாக இதுதான் உண்மை. ஸோ இன்னும் கொஞ்சம் வருஷம்லாம் ஆனாக்க தமிழ் மொழியே சுத்தர இருக்காது. இந்த திராவிடம் அப்படின்ற ஒன்று தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இருக்கும். திராவிடன்றது என்னன்னு எனக்குமே தெரியலை. ஸோ திராவிடம்னு எங்கேயாச்சும் இருக்கா? திராவிடர்களுக்குன்னு எதுனாலும் நிலம் இருக்கா? ஸோ தமிழர்களுக்கான நிலம் தமிழ்நாடு. ஸோ கன்னடர்களுக்கு கர்நாடகா, தெலுங்கர்களுக்கு ஆந்திரா, தெலுங்கானா, மலையாளிகளுக்கு பார்த்திங்கன்னா கேரளா இருக்குது. ஸோ அதுமாதிரி திராவிடர்களுக்கான நிலம் எதுன்னு இது வரைக்கும் கண்டறியப்படவில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ தமிழ் மொழியோட அருமை தெரிஞ்சவங்க யாருனாச்சும் இருக்கீங்க அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். தமிழ் மொழினா என்ன, ஸோ நம்ம அதை ஏன் கற்றுக்கணும், தமிழ் மொழி வெறும் பேச்சா இல்லை அதுக்குள்ளே வேறு எதுவும் சிறப்பம்சம் இருக்கா? ஸோ அதை சொல்லுங்கள். ஸோ மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நாம் தமிழர் கட்சியோட இந்த ஒரு இனிஷியேஷனை நான் வரவேற்கிறேன். தமிழ் தேசியம், அண்ணன் பிரபாகரன், அண்ணன் சீமான், இவ்வளோ விஷயங்கள் இருக்குது நாம் தமிழர் கட்சியில். இவங்க ஏதோ ரோடு போடுறாங்களா இல்லை எதுவும் பிரச்சனையா? ரோடு தான் போடுறாங்க, ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்டுட்ருக்காங்க. ஏதோ ரோடு போட்டுட்ருக்காங்க. அங்கே மட்டும்தான் போடுறாங்க. இவ்வளோ தூரம் இருக்குது. இது ஃபுல்லாக ஒரு 2-3 கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து ஒன் வே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த ஒரு இடம் பஸ் ஸ்டாப் எதுவும் கட்டுறாங்களா என்னன்னு தெரியல. ஸோ அந்த ஒரு இடத்துல மட்டும் போடுறாங்க. ஏன்னா ஒரு காலேஜ் ஒன்று இருக்குங்க. I think அம்மா காலேஜ்னால் நம்ம அம்மா பாலிடெக்னிக் காலேஜ்னால் என்னமோ போட்டிருக்கு. ஸோ இது இப்போதைக்கு கரண்டாக ஆக்டிவில் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ எதனால் இல்லை, என்ன பிரச்சனை எதுவும் தெரியல. ஸோ உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இதுதான் அது அம்மா காலேஜ். ஸோ என்னென்னு பார்த்து சொல்லுங்கள் நண்பர்களே. So back to the topic. So கண்டிப்பாக தமிழ்நாட்டு இளைஞர்கள் அனைவரும் பார்த்திங்கன்னா தமிழுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் கண்டிப்பாக. ஸோ நம்ம பிள்ளைங்களை முடிஞ்சளவு தமிழை வந்து ஒரு தமிழ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு.